ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome to K J cooking and vlog. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எல்லாருமே நல்லா இருப்பீங்க. என்னன்னா இன்னைக்கு கிறிஸ்மஸ் ஆரம்ப நாள். சூப்பராக வந்து எல்லாருமே வந்து ஜாலியாக செலிப்ரேட் பண்ணிட்டு இருப்போம். வெளியூர்ல இருந்து பிள்ளைங்க எல்லாம் படிக்க போயிருந்தாங்கன்னா அவங்க வந்திருப்பாங்க. ஸோ எல்லாருமே ஃபேமிலியாக வந்து ரொம்பவே ஜாலியாக வந்து நம்ம செலிப்ரேட் பண்ணிகிட்டே இருப்போம். ரிலேட்டிவ் எல்லாம் வந்திருப்பாங்க. ஸோ வந்து கிறிஸ்மஸ் வந்து ரொம்பவே ஜாலியான ஒரு நாள் தான். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ரொம்பவே எங்களுக்கும் ரொம்பவே ஜாலியாக தான் இருக்குது. இன்னைக்கு என்னன்னா பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து பட்டாசு எல்லாம் வந்து வெடிக்கிறதுக்காக பட்டாசு வந்து வாங்கி வச்சுருக்கோம். என்னென்ன பட்டாசு எல்லாம் வாங்கியிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம், சரியா? அதுக்கு முன்னாடி நம்ம வீடியோக்குள்ளால போகலாம். வீடியோக்குள்ளால போகிறதுக்கு முன்னாடி வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமல் என் சேனலை பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் ஒரு பெல் பட்டன் இருக்கும், அதை ப்ரெஸ் பண்ணீங்கன்னா நான் போடுற எல்லா வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். இப்போ நம்ம பட்டாசு ஓப்பன் பண்ணலாமா? சூப்பரான விளாக் மிஸ் பண்ணாதீங்க, சரியா? வாங்க நம்ம பட்டாசு ஓப்பன் பண்ணலாம். பாருங்க, கிறிஸ்மஸுக்கு பட்டாசு வாங்கியாச்சு. இது ஆன்லைனில் தான் ஆர்டர் பண்ணி வாங்கினோம். இது வந்து டென் தௌசண்ட் கிட்ட வந்துச்சு இந்த பட்டாசு பார்சல். அவங்களே வந்து வீட்டில் கொண்டு கொடுத்துட்டாங்க. சூப்பராக டெலிவரி பண்ணிட்டாங்க. இதில் என்ன என்ன பட்டாசெல்லாம் இருக்குன்னு தெரியல, ஆனால் ஃபுல் பேக்கேஜ் தான் கேட்டு வாங்கியிருக்கோம். இப்போ ஓப்பன் பண்ணுறோம் பாருங்கள். ஆனால் இன்றைக்கி நாங்கள் பட்டாசு விட மாட்டோம். டுவெண்ட்டி ஃபோர்த் நைட்லேருந்து ஆரம்பிச்சிருவோம் பட்டாசு விடுறதுக்கு. சூப்பராக பட்டாசு விடலாம் இந்த வாட்டி கிறிஸ்மஸ். எல்லாருக்கும் ஹாப்பி கிறிஸ்மஸ். அப்படியே வெளியில் பாருங்க, ஸ்டார்ஸு இங்கே பாருங்களா, கிறிஸ்மஸ் ட்ரீ. என்ன பார்சல் வந்தாலும் இவங்களுக்கு தான் முன்னுரிமை. இவங்க தான் ஓப்பன் பண்ணுவாங்க. வீட்டில் வேற யாருமே ஓப்பன் பண்ண முடியாது. மக்களே, இவங்கள்ட்ட ஒரு வார்த்தை நீங்கள் கேளுங்க.
ஐயே, நான் பாவம்.
டேடி எங்க இருக்கு? சீக்கிரம் ஓப்பன் பண்ணுங்க மேடம். ஓய், ஓப்பன் பண்ணிட்டோம். One two three. Super super super. இங்க பாருங்க எவ்வளோ பட்டாசு இருக்குன்னு பாருங்க. சூப்பரான பட்டாசு. மொழி நீ பாரு,
ம்.
சூப்பரா இருக்குது எல்லா பட்டாசும்.
ஓ, கவுந்துர மூடி வச்சு
இது வந்து இது வந்து இது நினைக்கிறேன், இந்த பட்டாசு வந்து கம்பி மத்தாப்புல வந்து இது மாதிரி இருக்கும், பெருசு.
கம்பி மத்தாப்பு, அந்த தீக்குச்சி.
இந்த இது மாதிரி ஒரு கேங் மாதிரி கொடுத்து அதுல இருந்து ஒரு நம்ம ஒன்று ஒன்றா தனித்தனியாலாம் விடுவோம்.
ஓ,
இது ஒரு கேங்கா இருக்கும்னு நினைக்கிறேன் நான்.
ஆ,
அந்த மாதிரி உள்ள ஆ சூப்பராக விடலாம்.
கொத்து லைட் மாதிரி.
இன்னைக்கு ஒன்றும் விட வேண்டாம். டுவெண்ட்டி ஃபோர்த்து நைட்டு நிறைய பட்டாசு வச்சுருக்காங்க.
வா, இங்க பாருங்கம்மா, எலிஃபண்ட் ஃபவுண்டைன்.
நிறைய இருக்குது பட்டாசு. இதெல்லாம் நாங்கள் தான் விட போகிறோம் இந்த வாட்டி. எங்கள் டாமியை ரூமுக்குள்ளே அடைச்சி போட்டுட்டு நாங்கள் பட்டாசு விடுவோம். இல்லைன்னா டாமி திசை இல்லாமல் ஓடிடும். பாருங்க, ஏற்கனவே நான் ஓப்பன் பண்ணிட்டேன். இந்த இது வந்து எத்தனாவது டேக் தெரியுமா? மூணாவது டேக். அதனால தான் நிறைய தடவை ஓப்பன் பண்ணி ஓப்பன் பண்ணியே வச்சுட்டே இருக்கேன். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா எங்கே நாங்கள் வாங்கினோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா ஆன்லைனில் தான் வாங்கினோம். சிவகாசியில் வந்து இன்ஸ்டா வந்து நாங்கள் வந்து எந்த பேஜுன்னு இல்லாமல் சும்மா நாங்கள் வந்து இன்ஸ்டா பார்த்துட்டு இருக்கும்போது அதில் ரீல்ஸ் வரதை பார்த்து அந்த பேஜை செலக்ட் பண்ணி அப்படி தான் நாங்கள் வந்து பட்டாசு ஆன்லைனில் ஆர்டர் பண்ணி வாங்கினோம். இவ்வளோ பட்டாசு எவ்வளோ ரூபாய் தெரியுமா? Ten thousand. Actually பார்த்தீங்கன்னா இதில் எல்லா சைஸு பட்டாசும் இருக்குது. நான் இப்போ வந்து ஒன்று ஒன்றா ஓப்பன் பண்ணி காட்டுறேன். மக்களே வந்து ஓப்பன் பண்ணா வந்து கட் பண்ணுங்க. இது பார்த்தீங்கன்னா பூவணம் மாதிரிப்பட்ட பட்டாசு.
பூவனம்.
ஏ ஆஃப் பண்ணே.
ம்.
இது வந்து பூவணம் மாதிரிப்பட்ட பட்டாசு டின்னில் இருக்குது அது. அதுக்கப்புறம் இதை ஓப்பன் பண்ணுங்க இந்த பட்டாசு.
அதான் பூவனம்.
இது என்ன பட்டாசுன்னு பார்ப்போமா?
இது
ஆக்சுவலி நிறைய இருக்குது பார்த்துக்கோங்க. எல்லாம் எப்படி விட்டுறோன்னு தான் தெரியல. நிறைய இருக்குது பட்டாசு. ஆனால் ஒன்றாம் தேதி வரைக்கும் விடலாம் உட்காந்து. இதுவும் சக்கரம் தான். என்ன பார்த்தீங்களா? இதை வந்து சக்கரம் தான். இது வந்து இந்த பட்டாசு பாருங்க. இது வந்து இந்த மாதிரி வரணும்னு நினைக்கிறேன். த்ரீ பட்டாசு மாதிரி இது வருது. அப் அதுக்கு அடுத்தது இது வந்து மேலே போய் கலர் கலராக வெடிக்கும் தெரியுமா? அந்த பட்டாசு ரெட் மான்ஸ்டர், ரெட் கலரில் மேலே. இது வந்து விடும்போது சூப்பராக இருக்கும். வீடியோக்கெல்லாம் அழகாக இருக்கும் அந்த பட்டாசு, ரொம்ப நல்லாயிருக்கும்.
ம்.
இது என்னது? இது பாருங்க, இது மாதிரி இருக்குது. இது பெரிய பட்டாசு, பெரிய பாம் மாதிரிப்பட்ட பட்டாசுன்னு நினைக்கிறேன். வெடி வெடி பட்டாசு இல்லை, இது வெடி.
ம்.
ஆமாம், இங்கே பாருங்க.
எப்படி
அது என்னது?
இல்லை, சின்னதாக இருக்கும்.
நான் இது வரைக்கும் விட்டதே இல்லையே அது.
ம்.
சரி, இது மாதிரி இருக்குது. நாங்கள் விடும்போது எப்படி வருதுன்னு பார்ப்போம். இதில் என்ன என்ன நம்ம விடும்போது தெரியாமல் விட்டுட்டு வெடிச்சிடக்கூடாது, அதான் பெரிய விஷயம். இதே எடுத்து வைங்க. இது வந்து மேலே போய் வெடிக்க, கலர் கலராக வெடிக்கிறதுக்குள்ளது.
ம்.
சரியா?
சூப்பர்.
இதுவும் அதுதானோ? இதை வந்து மேலே போய் கலராக கலர் கலராக வெடிக்கிறதுக்குள்ளது இந்த பட்டாசும்.
ஆமாம். ம்.
அப்புறம் இதுவும் வந்து கலர் ஷாட்டு.
இது கம்மி பத்தாது.
இது கம்மி மத்தாப்பு. இது வந்து கலர் ஷாட்டு. இந்த மேலே போய் வெடிக்கிறதும்
ம்.
ஆனால் கொஞ்சமாக வெடிக்கும். இதுவும் கம்பி மத்தாப்பு.
இது என்னன்னு பாருங்க, இதை ஓப்பன் பண்ணுங்களா, என்னன்னு தெரியல. அது இதை ஓப்பன் பண்ணி காட்டுறோம் என்னன்னு, என்ன பட்டாசுன்னு பார்க்கலாம்.
கம்மி பத்தாது.
கம்மி மத்தாப்பா.
இது இது
இது வந்து பூவனம், பூவனம் அது.
போகணும்.
இது வந்து பூவனம். கம்பி மத்தாப்பு ஆக்சுவலி கம்பி மத்தாப்பு நிறைய இருக்குது. நமக்கு இது நஷ்டம் ஒன்றும் இல்லை கேட்டிங்களா. நம்ம இப்படி மொத்தமாக ஒரு பல்காக வாங்கினோன்னா நிறைய, ஆனால் நிறைய பேர் இருக்கணும். இந்த மாதிரி ஜாலியாக விடலாம், சூப்பராக நிறைய இருக்குது. ஆனால் டைரெக்டாக போய் வாங்கினோன்னா நமக்கு இதோட நிறைய கிடைக்கும், அப்படிதானா? நம்ம நேராக போய் வாங்கினோன்னா சிவகாசிலெல்லாம். இது என்ன பட்டாசுன்னு சொன்னேன்?
இது இது போகணும்.
பூவனம், பெரிய பூவனம் போல் இல்லை, பெருசாக மேலே வரைக்கும் போய் இதாகும்ல அது.
பூவான். ம் பூவா
இது என்னன்னு ஓப்பன் பண்ணுங்க.
கலர்
பத்து பீஸ் இருக்குது அதில்.
கலர் கூட்டு.
அதுவும் பூவனம் தான், கலர் கலராக வர பூவனம் இது.
ம்
அது இதுவும் இந்த இது இது டின்னில் வச்சு வெடிக்கிறதா? ஐயோ என்ன இருக்கு இங்கே பாருங்க.
இது கம்மி மெத்தாது இது.
இதுவும் வந்து இது மாதிரி இருக்குது, இந்த டின்னுக்குள்ளே இருந்துச்சு.
ம் இந்த மாதிரி பிடிச்சது.
இதில் வச்சு விட வச்சு வெடிக்கணும் போல, இதில் வச்சுட்டு ஓடிடணும் அப்படின்னு நினைக்கிறேன்.
ம் ம் ம்
இதை க்ளோஸ் பண்ணிங்க, போந்து நான் வெடிக்காது. அப்புறம் வந்து கம்பி மத்தாப்பெல்லாம் நிறைய இருக்குது. இதுவும் வந்து இது மாதிரி வரும். இது ஃபயர் வந்து இப்படி ஸ்டார் மாதிரி வர்றது அந்த வெடி நல்லா இருக்கும் போல. இதெல்லாம் பாருங்க, சின்ன சின்ன வெடி. முந்தி நாங்கள் எல்லாம் சின்ன பிள்ளையா இருக்கும்போது பார்த்தீங்கன்னா, எங்கள் வீட்டுக்கு நாங்கள் எல்லாம் சின்ன பிள்ளையா இருக்கும்போது எங்கள் வீட்டு பக்கத்தில் ஒருத்தவங்க வந்து பட்டாசு எல்லாம் செய்வாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா ஓலை படக்கு, மிளகு படக்கு, முக்கோண படக்கு, இதெல்லாம் தான் அவங்க வந்து செய்வாங்க. அதில் அதை விடது இந்த ஓலை படக்கு தான் உள்ளதுலேயே ரொம்ப காட்டமாக வெடிக்கும். மிளகு படக்குக்கெல்லாம் வந்து அவ்வளோ ஒன்றும் வெடிக்காது. இப்போ எல்லாம் மிளகு படக்கெல்லாம் காணவே இல்லை.
ம் இது கலர் மேட்ச்.
பற்றியெல்லாம் இப்போ இங்கே கடையில் இருக்குமா என்னன்னு தெரியல.
இது இதெல்லாம் படாக்கு வெடி வெடிக்குது.
ம் பட்டாசு அதை வெடிக்க இதெல்லாம் தனியாக வைங்க. அதை வந்து குடிலுக்கு அப்படியே கொடுத்துடலாம். அங்கே பெரிய அவங்க யாராவது வெடிக்கட்டும்.
இது என்னது?
ம்
கம்பி பத்தாப்பா?
சின்ன சின்ன பட்டாசு மாத்திரம் நமக்கு வச்சுட்டு பெருசாக வாரதெல்லாம் வெளியில் கொடுத்துடலாம் யாருக்காவது. அது மேலே போய் வெடிக்கியது,
ஆ, அது வேறு. இதில் இதில் நம்ம யூஸ் பண்ணலாம்.
மேலே போய் வெடி. இதெல்லாம் நம்ம யூஸ் பண்ண அதை இங்கே வைங்க. பட்டாசு வெடி இருக்குதுல்ல, நல்லா காட்டமாக வெடிச்சது, சவுண்டாக வெடிக்கிறது, அதை தனியாக வைங்க. அது இங்கே டாமியும் ஓடி போயிடும் போகிறோம், அது வேண்டாம்.
இது போகணும்.
அது வந்து நமக்கு வெடிக்கலாம். இதுவும் சின்னது, இதுவும் நமக்கு வெடிக்கலாம். இந்த இது இதுவும் சின்னதாக இருக்கு, நமக்கு வெடிக்கலாம்.
இது
இதுவும் வந்து கீழே வந்து சக்கரம் போல் வருதுன்னு நினைக்கிறேன். ஸோ நிறைய புதுசாக இருக்குது பார்த்துக்கோங்க.
ம்
நல்லா வந்து வெடிக்கும் போது தான் தெரியும் என்னென்னு சொல்லிட்டு. ஏன்னா இதான் ஃபஸ்ட் டைம் நான் ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா நாங்கள் கிறிஸ்மஸுக்கு வந்து எல்லா தடவையும் ஊருக்கு வருவோம். ஆனால் டுவெண்ட்டி தேர்டு தான் வருவோம். டுவெண்ட்டி தேர்டு வரும்போது இங்கே ஆல்மோஸ்ட் வந்து என்ன ஆயிரும்னா நம்ம கிறிஸ்மஸ் செலிப்ரேட் பண்ணிடுவாங்கல்ல, பட்டாசுலாம் ரொம்பலாம் வெடிக்க மாட்டோம்.
ம்
பிள்ளைங்களை வந்து இந்த லீவில் தான் ரெண்டு பேருமே எங்கள் கூட இருக்காங்க. இல்லைன்னா ஒருத்தி இருப்பா ஒருத்தி இருக்க மாட்டா, அப்படி மாறி மாறி தான் ஒரு நாலு வருஷமாகவே அப்படி தான் இருந்துகிட்டே இருந்து. அதனால் நிறைய நாளாச்சு நாங்கள் பட்டாசு வந்து வெடித்து நிறைய வருஷம் ஆயிட்டு. இந்த முறை தான் நாங்கள் வந்து இது மாதிரி பல்காக வந்து பட்டாசு வாங்கியிருக்கோம். அதனால் புதுசு புதுசாக நிறைய இருக்குது, எங்களுக்கு தெரியலை பட்டாசு வந்து எதெல்லாம் எப்படி வெடிக்கணும்னு தெரியலை. ஆக்சுவலி எல்லாம் வந்து ஓப்பன் பண்ணி எப்படி வெடிக்கணும்னு பார்த்து தான் வெடிக்கணும். பாருங்கள், இதெல்லாம் வந்து ரொம்ப பெருசாக இருக்கும். இதெல்லாம் வந்து ரொம்ப பாருங்கள், இங்கே அடியில் வந்து அட்டை பாக்ஸ் எல்லாம் இருக்கு பாருங்களேன். இதில் வந்து பெரிய கட்டியாக நீளமாக இருக்குது. இதெல்லாம் வந்து மேலே போய் வெடிக்க கலர் கலராக வெடிக்கும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி உள்ளது.
மேலே போயிடுச்சு அதெல்லாம்.
பெருசு அது நிறைய டைம் நின்று வெடிக்கும்னு சொ வெடிக்கும்ல, அது மாதிரி உள்ளது. அதுக்கடுத்து கம்பி மத்தாப்பு, புதுசாக வந்த நிறைய மத்தாப்பு அந்த மாதிரிப்பட்டது தான் நிறைய இருக்குது. அது மாதிரிப்பட்டதெல்லாம் கலர் கலராக பட்டர்ஃப்ளை அதெல்லாம் அதெல்லாம் நிறைய.
இதில் எல்லாம் செட்டு தானே? இது ஒரு ஒரு ஒன்று தான், ஒன்று
ஆஹா, அதில் மூணுலாம் இருக்குது. இல்லை இது பெருசு, நான் இருக்குது ரொம்ப பெருசு இது.
அது மேலே போயிடுச்சு. அதெல்லாம்
ம் இதெல்லாம் மேலே வெடிக்கிறது கலர் கலராக ரொம்ப பெருசு இது. இவ்வளவுதான் சூப்பராக இன்னைக்கு வந்து நைட்லேருந்தே நாங்கள் வந்து ஸ்டார்ட் பண்ணிடலாம். இது மாதிரி. ஆனால் பட்டாசு நீங்கள் எல்லாம் வீட்டில் வாங்குனீங்கன்னா பட்டாசு எல்லாம் வெடிக்கும்போது உண்மையாகவே ரொம்ப கேர்ஃபுல்லாக இருங்க. சின்ன குழந்தைங்கள்ட்ட மத்தாப்பு கொடுத்துருந்தாலும் கேர்ஃபுல்லாக கொடுங்க, சரியா? ஏன்னா வந்து எள்ளு போல் ஃபயர் நம்ம ட்ரெஸ்ஸில் பட்டாலே பெரிய பிரச்சனை ஆயிரும். அதனால் பெரியவங்களானாலும் சரி, சின்ன பசங்களானாலும் சரி, யங் ஸ்டேஜ் பசங்க ஆனாலும் சரி, ரொம்ப கேர்ஃபுல்லாக பட்டாசு வெடிங்க. என்ன இவ்வளவுதான். பாருங்க, எடுத்து போட்டிருக்கு, இங்கே எடுத்து போட்டிருக்கு நிறைய. நைட் எனி விடும்போதும் நாங்கள் வெடி வெடிப்போம்ல, அந்த டைமும் வீடியோ எடுக்கிறேன் நான், சரியா? எடுத்து எடுத்து காட்டுறேன். தொடர்ந்து நான் போடுற வீடியோ எல்லாம் பார்த்து எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். லாங் வீடியோ அப்புறமா ஷார்ட்ஸ் வீடியோ இதெல்லாம் கண்டிப்பாக போட்டுகிட்டே இருக்கேன். இதெல்லாம் பார்த்துட்டு எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். நான் போடுற வீடியோ நல்லா இருக்கா இல்லையான்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். தொடர்ந்து கமெண்ட் பண்ணுற எல்லாருக்குமே லக்கி ப்ரைஸ் வெயிட் பண்ணிகிட்டே இருக்குது. நாளைக்கு இன்னொரு சூப்பரான பிளாக்ல நான் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் tata, bye bye. Happy Christmas friends, bye bye, take care, bye.
இது என்னது? ம் இதெல்லாம் மேலே போயிடுச்சு தெரியுமா?
ம் அதெல்லாம் மேலே போயிடுச்சு. அதுதான் பெருசு.
இதெல்லாம் இங்கே தொட்டாலும் மேலே தட்டில் தொட்டா போதும், செம்மையாக இருக்கு.
ம் நம்ம பெரிய அந்த மேலே போய் வெடிச்சதை மொட்டை மாடியில் மேலே போய் வெடிக்கலாம்.
ம்
அதுதான் கலர் வெளியில் அப்படியே சூப்பராக தெரியும், பார்க்கவே ரொம்ப நல்லா இருக்கும்.
ஒன்று இது சரவெடி தான்.
தௌசண்ட் வாலா சரவெடி தௌசண்ட் வாலா.
இது இது இப்படி எடுத்து உள்ள வச்சுட்டா இல்லை குளிந்து போங்களா?
இது வந்து ஹண்ட்ரட் வாலா, கொஞ்சம் தான் இருக்கும். ஆமாம், உள்ளாச்சுருங்க பெட்டியில்.